சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணை கண் காணாத இடத்திற்கு சென்று விடலாம் என்று முடிவு எடுத்திருக்கிறார். அதை உன்னிடம் சொல்லத்தான் வந்தேன். அதுவும் யாருடன் தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு முடிவை அவர் எடுக்க காரணம் என்ன? யாருடன் அவர் போக போகிறார்? எந்த இடத்திற்கு அவர் போக போகிறார் என்று சொல்கின்றேன். திடீரென்று அவர் முடிவு எடுக்க காரணம், அவர் எங்கு இருந்தாலும் என்ன செய்தாலும் நீ தெரிந்து கொள்கிறாய். அவர் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்றும் எங்கு சென்றாலும் அவர் உன் கண்களில் பட்டு விடுகிறார். என்ன காரியம் செய்தாலும் அது உன் செவிகளில் கேட்டு விடுகிறது. அதை நீ அறிந்தும் கொள்கிறாய் என்று அவர் தெரிந்து கொண்டார். அப்பொழுது யோசித்து உன் கண்களில் படவே கூடாது, உனக்கு தெரியாத இடத்திற்கு சென்று விட வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டார். அவர் யாருடன் செல்கிறார் தெரியுமா? உன்னிடம் விருப்பம் இல்லாமல் வாழ்ந்து உன்னை விட்டு சென்ற உன் துணை காரணம் என்ன கிடைக்கும் என்று தேடி ஒரு காரணம் சொல்லி உன்னை உதறிவிட்டு சென்ற உன் துணையின் மனதில் வேறு ஒருவரின் எண்ணம் இருப்பதால் தான் இந்த தவறு நடக்கிறது. நீ அறியாத ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று அவர் முடிவு எடுத்து விட்டார். அப்படி ஒரு முடிவை எடுத்து ஆயத்தமாக இருக்கிறார். அந்த இடத்திற்கு செல்ல உனக்கு எதுவும் இனி தெரியவே கூடாது என்று அவர் இதை முடிவு எடுத்து விட்டார். ஆனால் இதையெல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், உன் வாழ்க்கைக்கு நான் பொறுப்பாக இருக்கிறேன் என்று அவர் மறந்து இதை செய்து விடலாம் என்று அவர் புறப்பட தயாராகிவிட்டார். ஆனால் நான் அப்படி விடமாட்டேன், கவலை கொள்ளாதே. அவர் மனம் விரும்பும் அந்த நபருடன் தான் அவர் செல்ல போகிறார், கவலைப்படாதே. நான் அவரை நகரக்கூட விடமாட்டேன். நீ இருக்கும் இடத்தை விட்டு அவரை நான் செல்ல அனுமதிக்க மாட்டேன். இந்த இடத்தில் இருந்து அவரை அணு அளவு கூட நான் அசைய விட மாட்டேன். யாருடனும் வாழவும் விடமாட்டேன். உன்னுடன் வாழாத உன் துணை வரமாட்டேன் என்று சொன்னாலும் அவருக்கு ஒரு வாய்ப்பை நான் கொடுத்து விடுவேன். நான் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது என்று உனக்கு தெரியும் அல்லவா? உன் துணைக்கு இதையெல்லாம் நான் தடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். அவர் மற்ற நபருடன் வாழ விட மாட்டேன். அவர் உன்னை விட்டு தனியாக செல்ல நினைத்தால் அங்கேயும் செல்ல விட மாட்டேன். கவலைப்படாதே, நல்லதுதான் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அதை முறியடித்து கொண்டு தான் இருப்பேன். நம்பிக்கையோடு நீ காத்திரு, நல்லது நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை இனி சந்தோஷமாக மாறப்போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.